நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
நதியாக நீ இருந்தால நான்.
ஸ்லோப்பில் ஏதாவது நிற்கிறீங்க, மேட்டு மேலே நிற்கும் போது வண்டி ரிவர்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு அப்படிங்கிற ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் நீங்கள் வந்து பிரேக் ஹோல்ட் பண்ணிட்டீங்கன்னா வண்டி முன்னாடி நகராது, பின்னாடி நகராது, ஒரே இடத்துல அப்படியே நிற்கும்.
ஆ வந்துடக்கூடாது. ஓ, அப்படியே ஒரே இடத்துல நிற்கும்.
உங்களுக்கு ஹெல்மெட் அவேர்னஸ் கொடுத்துருக்கோம். ஒரு ஃபைவ் டைம்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஹெல்மெட் வந்து பிளிங்க் ஆகும் உங்களுக்கு.
ம் ம் ஓகே ஓகே. ஹெல்மெட்
எலக்ட்ரிக் வண்டி வந்து ரிசர்வ் எல்லாம் நமக்கு தெரியாது.
தெரியாது,
ஸோ அப்போ எங்கே போய் நிற்கிது நமக்கு தெரியாது. அப்போ இப்போ ஃபிஃப்டி நைன் கிலோமீட்டர்ஸ் காட்டுது அப்படின்னா ஸோ நம்ம ஃபிஃப்டி நைன் கிலோமீட்டர் வரைக்கும் டிரைவ் பண்ணிக்கலாம் போகலாம் அப்படிங்கிறது வந்துட்டு.
தைரியமாக போகலாம். ஐம்பது கிலோமீட்டர் நம்ம போயிட்டு வந்துடலாம்னா எடுத்துகிட்டு போயிட்டு வந்துடலாம்.
ஸோ இதெல்லாமே நம்ம சேஃப்டி வைஸ் இதெல்லாமே நம்ம பண்ணியிருக்கோம்.
Okay okay okay, super.
புல்லு கட்டே தூக்க முடியாத ஆளுக்கு புல்லட் எதுக்கு?
ஹாய் ஹலோ வணக்கம். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து Bala Kirthi சேனலோட ஒரு வீடியோ. ஸோ இந்த வீடியோ என்ன ஒரு வீடியோனா, ரொம்ப சூப்பரான ஒரு வீடியோன்னு சொல்லுவோம். ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வந்து எங்கேயுமே போகவே இல்லை. வந்து கரூர் போக போகிறோம். அது யார் யாரெல்லாம் போகிறோம்னா, நானும் கீர்த்தி ப்ளஸ் வந்து பாலா வந்து டிரைவிங்கில் இருக்காங்க. ஸோ காமிக்கல உங்களை, நீங்கள் ஏமாறாதீங்க. அதுக்கடுத்து இப்போ வந்து நாங்கள் அங்கே போயிட்டு நிறையா விஷயங்கள் வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸாக வந்து சில விஷயங்கள் வந்து கலந்துக்குவோம். இப்போ வந்து கீர்த்தி வந்து ரெஸ்ட் ரூம் போயிருக்கு. ஸோ கீர்த்திக்கு ஒரு நல்ல சர்ப்ரைஸ் கொடுக்குறதுக்காக தான் நாங்கள் வந்து கரூரே வந்திருக்கோம். என்ன சர்ப்ரைஸ்னா வேற லெவலில் இருக்க போகுது அந்த சர்ப்ரைஸு. அவள் என்ன ரியாக்ட் பண்ண போறான்னு தெரில. நம்ம போய் அவளுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குறப்போ பார்ப்போம். சரி, இப்போ வந்து பாலாவோட ஒப்பீனியன் என்னன்னு கேட்போம்.
கரூருக்கு வந்துட்டோம். கீர்த்திக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக. அவளுக்கு அது ரொம்பவே உண்மையிலே பிடிக்கும்னு நினைக்கிறேன். அவள்கிட்ட வந்து சும்மா கரூருக்கு ப்ரொமோஷன் சொல்லிட்டு கூப்பிட்டு வந்திருக்கோம். ஆனால் அது ப்ரொமோஷனுக்காக இல்லை, வேற லெவலில் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. ஸோ வாங்க பார்க்கலாம்.
அவள் என்ன ரியாக்ட் பண்ணுவான்னு நினைக்கிற?
கண்டிப்பாக ரொம்ப ஹாப்பியாக இருவா.
எமோஷனல் ஆகி அழுகெல்லாம் செய்வாளா?
அழுக வருமான்னு தெரில, வந்துச்சுன்னா அதையும் கவர் பண்ணுவோம் நம்ம.
சரி வாங்க போலாம். இப்போ வந்து கீர்த்தி வந்துட்டா. ஸோ நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து கரூருக்கு வருவேன்
ப்ரமோஷன் எடுக்க போறோம்.
அதுக்காக வந்திருக்கோம். ஆனால் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஒரு ஏதாவது ஒன்று நடக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம இப்போ வந்து போக வேண்டிய இடத்துக்கு போயிடுவோம். போலாமா?
போகலாம்.
என்ன என்ன பைக்கு கடைக்கு வந்திருக்க?
பைக் ப்ரொமோஷன் தான் வா.
பைக் ப்ரமோஷனா?
பைக் பிடிச்சிருக்கோ பாரு.
என்ன பிடிச்சிருக்குன்ற?
உனக்கு பைக் வாங்குறதுக்காக தான் கரூருக்கே வந்திருக்கோம் ஃபர்ஸ்ட்டு. ஸோ நாங்கள் வீடியோவில் முதல்ல பேசிட்டு இருந்தோம், நானும் சுமதியும் பைக் வாங்க போகிறோம்னு சொல்லிட்டு.
நிஜமாவா?
ஸோ உனக்கு பிடிச்சிருக்க பைக்கை பாரு. ஏன்னா ரொம்ப நாளாக பைக் வேணும் வேணும்னு கேட்டுகிட்டே இருந்தேன்ல.
நிஜமாவா?
இந்த பைக் வந்து எலக்ட்ரிக் பைக்கு. ஸோ பெட்ரோல்லாம் போட தேவையில்ல, சார்ஜை போட்டு ஜல்லுன்னு அழுத்தி போய்கிட்டே இருக்கலாம்.
பாரு,
உனக்கு ஓட்டுறது நல்லா ஸ்மூத்தாக இருக்குன்னு சொல்லி தான் இங்கே ஃப்ரெண்டு ரெஃபர் பண்ணி தான் இங்கே வந்திருக்கேன் பாரு.
இப்ப பைக் வாங்கி தர போறியா? புதுசாவா?
ஓகேவா?
Super super.
So கீர்த்திக்கு இந்த சர்ப்ரைஸை ஃபைனலாக உடச்சி காட்டியிருக்கோம் என்ன சர்ப்ரைஸ்ன்றது. ஸோ சர்ப்ரைஸ் பிடிச்சிருக்கா? ஸோ இனிமேல் தான் பைக்கு செலக்ட் பண்ண போகிறோம்.
ம்
பிடிச்ச பைக்கை வந்து இன்னைக்கு வாங்கிட்டு கிளம்ப போகிறோம். சரியா? ஹாப்பியா?
ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
அழுகாத அழுகாத அழுகாத
நோண்டா நான் கண்டிப்பா வந்து அழுதுருவேனான்னு தெரில, பார்க்கலாம். ஆனா உண்மையிலே வந்து எனக்கு பைக் வாங்கி தர்றாங்கன்றது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாவும் ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
அழுக மாட்டான், ஸ்ட்ராங்கான ஆளு. ஏன்னா சுமதிலாம் பைக் ஓட்டிட்டு ஜாலியாக எங்கனாலும் போகுது வருது, எனக்கு எதுவுமே வாங்கி தர மாட்டேன்னு சொல்லுச்சு. அதனால ஒரு பைக் வாங்கி நம்ம கொடுக்குறோம், ஓட்டுறோம்
நீ வந்து சர்ப்ரைஸ் கொடுக்குறேன்னு சொல்லு.
ஓட்டுறோம்.
ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஆஹ் எங்க அப்பா வந்து எலக்ட்ரிக் பைக் வச்சிருக்காங்க. ஸோ எனக்கு ஓட்ட தெரியும், ஆனா வந்து ரொம்ப ஆனா பழகிருக்கேன், பதினஞ்சு நாள் பழகிருக்கேன். ஸோ கண்டினியூஸா ஓட்டி நானும் வந்து பைக்கை ஸ்கூட்டி ஓட்டி நான் எல்லா இடத்துக்கும் போப்பாரு.
சூப்பர்.
எனக்கு வாங்கி தரது ஹாப்பி, thank you.
Ah சரி, கௌரவ எலக்ட்ரிக் பைக் நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க.
sir வாங்க, மேம் வாங்க.
ஸோ அதான் பைக் பார்க்கலாம்னு வந்திருக்கோம்.
ஓகே, பார்க்கலாங்க சார், பார்க்கலாங்க சார்.
பார்க்கலாமா? இல்லை என்னென்ன மாடல்ஸ் இருக்குன்னு சொல்லி காட்டுறீங்களா?
ஃபோர் மாடல்ஸ் இருக்குது உங்களுக்கு, பதிமூணு வேரியன்ட் இருக்குது.
ஓகே ஓகே,
உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ மைலேஜ் நீங்கள் டெய்லியும் யூஸ் பண்ணுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பைக் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். ஓ, மைலேஜ் அந்த மாதிரி எடுத்துக்கலான்றீங்களா?
மைக்கு மைலேஜ் தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஸ்பீடும் ஸ்பீடுக்கு தகுந்த மாதிரி ஸ்பீடு வேணும்னா ஸ்பீடு எடுத்துக்கலாங்க சார்.
ஓகே ஓகே, சரி பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாங்க. G six ஜி சிக்ஸு இது Warrior L I Pro, Warrior L I Pro.
G சிக்ஸா இது? Okay.
இது பார்ட்னர் பார்ட்னர் எல்ஐ ப்ரோ.
ஆ, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாரு.
ம்
இது லக்கேஜ்.
இது எதுக்கு?
இது ஆக்சுவலி லோடு வெஹிக்கிள்.
லக்கேஜ்
இது load purposes, double purpose use பண்ணிக்கலாம். லோடு வெஹிக்கிளாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம மேனுவலாகவும் போகிறதுனா யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே,
அதை எப்படி பண்ணுவீங்க? அதை எடுத்து காட்டு.
ஆ ஓகே, லைட்டாக ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஹோல்ட் ஆயிரும்.
அவ்வளோதான்.
உட்கார்ற மாதிரி இருந்துச்சுன்னா உட்காந்து போகிற மாதிரி வச்சுக்கலாம்.
ஓ, உட்காந்து போகிற மாதிரியும் வச்சுக்கலாம், லக்கேஜ் யூஸ் பண்ணிக்கலாம்.
லக்கேஜாக யூஸ் பண்ணுறதுனா இது பண்ணிக்கலாம்.
Super super super. வேற என்ன மாடல்? மூணு சொல்லிட்டு இன்னொன்று சிஸ்டர்.
அடுத்தது ஜி ஃபைவ் இருக்குங்க சார். இதுலேயே வந்து G ஜி சிக்ஸ், இது ஜி ஃபைவ், இது Warrior L I plus.
G six. ஓ, okay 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 okay.
அடுத்தது வந்து வாரியர் எல் ஆ இது G six, G five G six.
இது ஜி சிக்ஸா? இது இது கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி தெரியுது தான் பைக். உனக்கு எது பிடிச்சிருக்கு?
இது நல்லா இருக்கு.
இப்போ மார்க்கெட்டில் வந்து நிறைய இ பைக்ஸ் வந்து வந்திருக்கு. ஸோ நம்ம கௌரா எலக்ட்ரிக்கோட ஸ்பெஷல் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஓகே கௌரா எலக்ட்ரிக் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூணே பாயிண்ட் தான் sir. Safety, technology and spare and service support sir. இது மூணு கிடைக்கிற ஒரே கம்பெனி வந்து கௌரா எலக்ட்ரிக் மட்டும்தான்.
சூப்பர். ஓ, சூப்பர் சூப்பர்.
ஸோ இதில் வந்து சேஃப்டி வைஸ் பார்த்துட்டிங்கன்னா எல்எஃப்பி பேட்டரி நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எல்எஃப்பி பேட்டரியில் வந்து பார்த்துட்டிங்கன்னா பிரிஸ்மேட்டிக் செல்ஸ் அப்படிங்கிற செல்ஸ் யூஸ் பண்ணுறோம். அதாவது கார்ல எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, இது கார் கிரேட் செல்ஸ்னு சொல்லுவாங்க.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி செல்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆக்டிவ் பிஎம்எஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ரிவர்ஸ் இருக்குது உங்களுக்கு. ஸோ நீங்கள் வண்டி ஏதாவது ரிவர்ஸ் எடுக்கணும்னா கூட நீங்கள் ரிவர்ஸ் எடுத்துக்கலாம்.
ஓ ஆ தெரியும், என் ஃப்ரெண்டு ஒருத்தன் முன்னாடி போனாலும் முன்னாடி ஆ, அந்த திரிக்கிற பின்னாடி வரும் ரிவர்ஸ். காரில் மாதிரி ரிவர்ஸ் கியர்.
ஸோ நீங்கள் ஃப்ரண்டில் வரணும்னா ஃப்ரண்டில் போய்க்கலாம். இன்னொரு டைம்ங்களா?
ஆ கியர் காரில் மாதிரி ரிவர்ஸ் கியர் போட்டு வந்துக்கலாம்.
ஸோ அதே மாதிரி காரில் இருக்கிற மாதிரி இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, க்ரூஸ் மோடும் இதில் இருக்குது.
ஓ
ஜஸ்ட்டு நீங்கள் வந்துட்டு இப்போ ஜஸ்ட் நீங்கள் எக்ஸலேட்டர் கொடுத்துட்டு க்ரூஸ் மோடை நீங்கள் ஒரு தடவை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா வண்டி ஓடிட்டே இருக்கும் உங்களுக்கு.
ஆ அதே ஸ்பீடில் ஓடிக்கிட்டே இருக்கும் வண்டி.
அதே ஸ்பீடில் உங்களுக்கு ஓடிட்டே இருக்கும் வண்டி.
ஓ சூப்பர் சூப்பர்.
ஸோ இதில் மூணு மோடு இருக்குது உங்களுக்கு,
ஆ ஆ பரவாயில்லையே.
எக்கோ, பவர், ஸ்போர்ட்ஸ் அப்படின்ட்டு
ஓ மூணு மாடு மூணு பேர் இதுலேயே இருக்கு.
மூணு மோடு வரைக்கும் உங்களுக்கு இருக்குது.
எக்கோ பவர் ஸ்போர்ட்ஸ். ஆ ஸ்போர்ட்ஸ்னால் நல்லா ஸ்பீடாக போகுது, அறுபத்தஞ்சு வரைக்கும் போகும்.
ஆமாம் சார், ஆமாம், அறுபத்தஞ்சு வரைக்கும் உங்களுக்கு போகும் அந்த ஸ்பீடு.
Super super super.
அதாவது நீங்கள் ஸ்லோப்பில் ஏதாவது நிற்கிறீங்க, மேட்டு மேலே நிற்கும் போது வண்டி ரிவர்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு அப்படிங்கிற ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் நீங்கள் வந்து பிரேக் ஹோல்ட் பண்ணிட்டீங்கன்னா வண்டி முன்னாடி நகராது, பின்னாடி நகராது, ஒரே இடத்துல அப்படியே நிற்கும் உங்களுக்கு.
ஆ வந்துடக்கூடாது. ஓ அப்படியே ஒரு இடத்துல நிற்கும். சூப்பர் சூப்பர்.
ஸோ அந்த ஆப்ஷனுமே இதில் இருக்குது உங்களுக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல.
ரெண்டாவது, நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கோம் இல்லைங்களா, இப்போ பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து இப்போ பேசிகிட்டு இருப்போம்.
ம்
அப்போ வண்டி ஆனில் தான் இருக்கும். அப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, மோஸ்ட்லி இந்த த்ராட்டில் கொடுக்க பார்ப்பாங்க. ஸோ அதனால் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக் பார்க்கிங் மோடு உங்களுக்கு வந்துடும்.
ஆமாம் ஆமாம். ஓ
ஸோ அதனால் வந்து வண்டி வந்துட்டு மூவ் ஆகாது உங்களுக்கு.
திரும்ப நம்ம அந்த பிரேக்கை கிளிக் கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும்.
கிளிக் பண்ணால் மட்டும்தான் ஸ்டார்ட் ஆகும் உங்களுக்கு.
Okay super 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 super.
so அந்த ஆப்ஷனும் இதில் இருக்குது உங்களுக்கு. Technology wise இது எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். அது போக நம்ம சர்வீஸ் அண்ட் ஸ்பேர் சப்போர்ட் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா. இப்போ சர்வீஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னீங்கன்னா நம்ம சர்வீஸோட காஸ்ட் வந்து கம்மி பண்ணியிருக்கோம் நிறைய இடத்துல.
ம் ம் ம்
அதாவது இப்போ எக்ஸாம்பிள் பேட்டரி நான் சொன்ன மாதிரி செல் பேலன்சிங் நம்ம கொடுத்துருக்கோம். அதனால் வந்துட்டு மோஸ்ட்லி உங்களுக்கு வாரண்டி டைம் கம்மியாகும், அந்த சர்வீஸ் டைம் வந்து தேவையில்லாமல் உங்களுக்கு வந்து கம்மி பண்ணி கொடுத்துருக்கோம். மோட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஹால் சென்சார் கொடுத்துருக்கோம். ஸோ மேஜராக மோட்டரில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த ஹால் சென்சார் ஃபெயிலியர்லாம் நடக்கலாம்.
ம் ம்
அப்போ அதுக்காக அதை தவிர்க்கிறதுக்காக தான் நம்ம டபுள் ஹால் சென்சார் கொடுத்துருக்கோம். இப்போ ஒரு ஹால் சென்சார் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா ஒரு மோட்டரை நீங்கள் கம்பெனிக்கு அனுப்பும்போது ஒரு ஃபைவ் டேஸ் எடுத்துக்கும் திரும்பி மோட்டர் ரிட்டன் நம்ம கைக்கு வர்றதுக்கு. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, so motor double hall sensor கொடுத்தோம், ஒரு ஹால் சென்சார் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா இன்னொரு ஹால் சென்சார் நீங்கள் மாட்டிக்கலாம்.
ம் ம்
ஸோ அந்த ஆப்ஷனும் கொடுத்துருக்கோம். இன்னொன்று மேஜர் ஒரு என்ன வச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோட்ரு, பேட்டரி, கண்ட்ரோலர் இது மூணுமே I P sixty seven water proof.
Okay okay
So அதனால் நீங்கள் தைரியமாக இதை எடுத்து வண்டியை ஓட்ட முடியும். மழையிலையும் ஓட்டலாம், தண்ணிலையும் நீங்கள் ஓட்ட முடியும்.
சூப்பர்.
அதனால் இதில் பேட்டரியில் உங்களுக்கு எந்த இஷ்யூமே வராது.
எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் போகும் மொத்தம் சார்ஜ் பண்ணோம்னா?
ஒரு தடவை நீங்கள் சார்ஜ் போட்டிங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ப்ளஸ் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும் சார்.
ஒன் டுவெண்ட்டி வரைக்கும் கிடைக்கும். Super super super.
ஆமாம் சார். ஆக்சுவலாக ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரொபோட்டிக் ஃபேஸ் மாதிரி உங்களுக்கு இருக்கும்.
ஓ
அண்ட் இது ஃபுல்லாக பியூர் எல்இடி உங்களுக்கு பல்ப்ஸ் எல்லாமே.
எல்இடி.
ஆமாம்.
ஆ
ஸோ இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அடுத்து சேஃப்டிக்கு வந்துட்டு டபுள் டிஸ்க் கொடுத்துருக்கோம், காம்பி பிரேக்கிங் சிஸ்டம் கொடுத்துருக்கோம் நம்ம. ஸோ அதாவது நீங்கள் ரியர் பிரேக் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்லி பிரேக் அப்ளை ஆகும்.
ஓகே ஓகே.
ஸோ இதனால் வந்து ஒரு ரெண்டு அடிக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து வெஹிக்கிள் ஸ்டாப் ஆயிரும்.
ஓ ஸ்டாப் ஆகும்.
ஸோ சேஃப்டி வைஸ் வந்துட்டு அதுவும் நம்ம கொடுத்துருக்கோம். அண்ட் இன்னொன்று என்ன சேஃப்டிக்கு நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல உங்களுக்கு ஹெல்மெட் அவேர்னஸ் கொடுத்துருக்கோம். ஒரு ஃபைவ் டைம்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஹெல்மெட் வந்து பிளிங்க் ஆகும் உங்களுக்கு.
ம் ம் ஓகே ஓகே. ஹெல்மெட் போட்டு தான் எடுக்கணுன்ற மாதிரி.
ஆமாம்.
ஆ
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சைட் ஸ்டாண்ட் போட்டோம்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைட் ஸ்டாண்ட் அலாரம் உங்களுக்கு காட்டும், இண்டிகேட் காட்டும்.
ஓகே ஓகே ஓகே.
இது நீங்கள் த்ராட்டில் கொடுக்கும்போது வண்டி மூவ் ஆகாது ஆகாது
ஆகாது. ஓ ஆமாம், அந்த சைட் ஸ்டாண்ட் போட்டிருக்கனால மூவ் ஆகாது.
ஆமாம், மூவ் ஆகாது.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்க்கிங் மோடில் தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இப்போ நான் சைட் ஸ்டாண்ட் எடுத்துட்டாலுமே நீங்கள் த்ராட்டில் கொடுத்தீங்க அப்படின்னா வண்டி போகாது.
ம்
ஸோ ஏன்னா பார்க்கிங் மோடில் இருக்குது.
ஏ ஓ, மோடு இருக்குது option.
ஸோ மோடு இருக்குது, parking மோடுன்னு ஒன்று இருக்குது.
Okay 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 okay
so வண்டி இந்த டைமில் நிற்கும் பொழுது பார்க்கிங் மோடில் தான் உங்களுக்கு நிற்கும். ஸோ Once நீங்கள் பிரேக் பிடிச்சி ரிலீஸ் பண்ணிட்டீங்கன்னா அது உங்களுக்கு ரிலீஸ் ஆயிரும்.
okay okay.
ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு பார்க்கிங் மோடு ரிலீஸ் ஆயிரும்.
ஓ, பிரேக் பிடிச்சிட்டாலே இந்த பார்க்கிங் போயிருமா? Okay okay okay
so இதுவும் சேஃப்டி வைஸ் நம்ம வச்சுருக்கோம்.
okay okay super super super.
So அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா சேஃப்டி வைஸ் இன்னொன்று என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா பர்சன்டேஜ் ஆஃப்ல சார்ஜ் கொடுத்துருக்கோம். ஒரு கஸ்டமர் வந்து வண்டி எடுக்கிறாங்க அப்படின்னா எவ்வளோ பர்சன்டேஜ் சார்ஜ் இருக்குது, எவ்வளோ கிலோமீட்டர் போகலாம் அப்படிங்கிறதையும் நம்ம காமிச்சிருக்கோம்.
ஓ, நோட்டிஃபிகேஷன் இருக்குது அதில்.
ஒரு வண்டி எடுக்கும்போது எவ்வளோ கிலோமீட்டர் போகும்னு தெரியாமல் எடுத்துகிட்டு போயிட்டோம் அப்படின்னம்னா, இப்போ பெட்ரோல் வண்டினா ரிசர்வ்ல விழுந்துரும், எலக்ட்ரிக் வண்டி வந்து ரிசர்வ் எல்லாம் நமக்கு தெரியாது. ஸோ அப்போ எங்கே போய் நிற்கிது நமக்கு தெரியாது.
தெரியாது, கண்டிப்பாக
அப்போ இப்போ ஃபிஃப்டி நைன் கிலோமீட்டர்ஸ் காட்டுது அப்படின்னா ஸோ நம்ம ஃபிஃப்டி நைன் கிலோமீட்டர் வரைக்கும் டிரைவ் பண்ணிக்கலாம் போகலாம் அப்படிங்கிறது வந்துட்டு.
தைரியமாக போகலாம். ஐம்பது கிலோமீட்டர் நம்ம போயிட்டு வந்துடலாம்னா எடுத்துகிட்டு போயிட்டு வந்துடலாம்.
ஸோ இதெல்லாமே நம்ம சேஃப்டி வைஸ் இதெல்லாமே நம்ம பண்ணியிருக்கோம்.
ஓ
நம்ம சார்ஜர் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம டிஸ்பிளே சார்ஜர் தான் கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு டிஸ்பிளேல வந்து பார்த்தீங்கன்னா இருபது நாற்பது எண்பது அப்படிங்கிற மாதிரி பர்சன்டேஜில் உங்களுக்கு தெரியும், ஆரம்பிச்சிடும்.
ஓகே ஓகே. ஓ, அதுலேயும் காட்ட ஆரம்பிச்சிடும் எவ்வளோ ஏறி இருக்குன்றது.
ஆமாம் ஆமாம் சார். அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த சார்ஜரில் வந்து பார்த்துட்டிங்கன்னா எவ்வளோ பர்சன்ட் எவ்வளோ மணி நேரத்தில் இன்னும் சார்ஜ் ஏறப்போகுது அப்படிங்கிறதும் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே ஓகே. ரொம்ப நேரம் சார்ஜ் போட்டு பேட்டரி வீக் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஆப்ஷன் அதுவே ஆகிடும்.
இது இது இருக்கும். ஆட்டோ கட் ஆஃப் ஆயிரும்.
ஆ ஓகே ஓகே,
ஃபோர் ஹவர்ஸ் சார்ஜிங் டைம் ஆகும் உங்களுக்கு. அதுவே உங்களுக்கு ஃபோர் ஹவர்ஸ் சார்ஜ் முடிஞ்சதுமே ஆட்டோ கட் ஆஃப் ஆயிரும்.
கட் ஆகிடும்.
ஸோ நீங்கள்
நிறைய ஆப்ஷன் இருக்குது, நிறைய சேஃப்டி இருக்குது லேடிஸ்க்கு. இது பைக்கு சர்வீஸு வாரண்டிலாம் எப்படி எவ்வளோ இருக்கும்?
சார் வாரண்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா பேட்டரிக்கு மூணு வருஷம், மோட்டருக்கு மூணு வருஷம், கண்ட்ரோலருக்கு மூணு வருஷம் தரோம் சார்.
மூணு வருஷம். ஓ,
உங்களுக்கு சார்ஜருக்கு மட்டும் ஒன் இயர் வாரண்டி வரும்.
ஒன் இயர் வரும்.
ஆமாம் சார்,
ஏதாவது ப்ராப்ளம்னா அவங்களோட வந்து மாற்றிக்கலாம்.
கண்டிப்பாக பண்ணிக்கலாம் சார். அதே மாதிரி கிலோமீட்டரில் வந்து உங்களுக்கு ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் வாரண்டி கொடுக்குறோம் நம்ம.
ஐம்பதாயிரம் வரும். ஓகே, பே பண்ணிடலாமா எவ்வளோ பார்த்துட்டு?
எடுத்துடலாமா?
ஓகே.
எடுத்துடலாம்.
சரி, ஸ்டார்ட் ஆயிடுச்சுடா. ஃபைனலாக கீர்த்தி வந்து சாகசம் பண்ணி ஓட்டி காட்டுவாங்க, அதையும் பாருங்க.
இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஜி ஃபைவ். இந்த மாடலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா.
ஓகே ஓகே
இங்கே இஎம்ஐ ஆப்ஷன்ஸும் இருக்குது.
ஓகே ஓகே.
டவுன் பேமெண்ட் பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் கட்டினா போதும்.
ஓ, பத்தாயிரம் கட்டினா போதும், இஎம்ஐ மிச்சத்தை எடுத்துக்கலாம்.
இஎம்ஐ ஆப்ஷன்ஸில் வண்டி எடுத்துக்கலாம். ஆப்ஷன்ஸில் ப பண்ணிக்கலாம், வண்டி எடுத்து.
சரி சரி, சூப்பர். பே பண்ணியாச்சு. வண்டியை பண்ண டெலிவரி எடுக்க போகிறோம். ஸோ வேறு லெவலில் பண்ணுறோம் வாங்க. ஒன் ஏ ஹாப்பியா? ஸ்டார்ட் பண்ண. ஓகேவா?
Thank you.
ஹாப்பியா? GAURA electric bike எவ்வளோ பேர் வந்து வாங்கிக்காங்க பாருங்க. நிறைய ஹாப்பி கஸ்டமர்ஸ் இருக்காங்க. அந்த கஸ்டமர்ஸ்லாம் நாங்களும் வந்து ஜாயின் பண்ணி ஹாப்பியாக அந்த பைக் வந்து வாங்கியிருக்கோம்.
பறந்து போச்சு.
இதுக்கு தான் காவலுக்கு நின்றுருக்கேன் நான். ஸோ நான் வீட்டில் எடுத்து நல்லா பழகிட்டு நம்ம ஓட்டுவோம். ஆ, இன்னொரு தடவையா?
ஏய், இன்னொரு தடவை வா, பின்னாடி வா.
புது வண்டிப்பா.
இல்லை, நான் போதும் வந்து பைக்கு டெஸ்ட் டிரைவ் கொடுத்தோம்னா லாஸ்ட் டிரைவ் ஆக்கி விட்ருவா போல பைக்கை.
ரொம்ப நாள் ஆனனால விட்டு போச்சு.
ஸோ ஃபைனலாக நம்ம பைக் வந்து வாங்கியாச்சு. எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா கரூரில் வாங்கம்பாளையமில் வந்து நம்ம ஷோரூமில் வந்து வாங்கியிருக்கோம். ஸோ இந்த GAURA எலக்ட்ரிக் பைக் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து அறுபது பிரான்ச் இருக்குது தமிழ்நாடு ஃபுல்லாக. நீங்கள் எங்கேனாலும் வாங்கிக்கலாம். ஸோ நாங்கள் இங்கே வந்து எங்களோட ஃப்ரெண்டு இங்கே இருக்கிறதுனால அவங்கள பார்த்துட்டு அப்படியே இந்த ஷோரூமில் வந்து வாங்கிட்டு நாங்கள் கிளம்புறோம். ஸோ இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த GAURA electrics வந்துட்டு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியும் கொடுக்குறாங்க. நீங்கள் வெறும் ஒரு மூணு லட்சம் வச்சுருந்தீங்கன்னா போதும், நீங்களும் வந்து இந்த ஷோரூம் வந்து ஓப்பன் பண்ணலாம், நீங்களும் ஒரு ஓனர் ஆகலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து அவங்களோட Contact number கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க நீங்களும் கான்டாக்ட் பண்ணி பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி பண்ணலாம். பைக்கும் GAURA electric பைக்கை வாங்கி நீங்களும் சூப்பராக சேஃபாக ஜாலியாக வந்து உங்கள் ஃபேமிலியோட ஓட்டுங்க.